ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இப்பொழுது நவராத்திரி கொலு தொடங்கிவிட்டது. எல்லார் இல்லங்களிலும் இந்த ஒம்பது நாள் இன்று முதல் கொண்டாடப்படுகிறது. இந்த நவராத்திரி கொலு எப்படி ஆரம்பித்தது, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு ஆன்மீக தகவலும் உங்களுக்கு உடனடியாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரகு முனிவர் என்ற ஒரு மா முனிவர் வந்து ஒரு தவம் செய்து கொண்டிருக்கார். அந்த தவத்தின் அவர் வந்து சிவபெருமானை தவிர வேற யாரையும் அவர் வணங்குவதில்லை. சிவபெருமான் தான் அவருக்கு குரு. சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி உள்ளவர். அவர் அப்படி சிவபெருமானை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய சீடர்கள் இரண்டு மூன்று பேர் ஓடி வருகிறார்கள். இந்த பக்கமாக மா முனிவர் ஒரு அகத்தி முனிவர் என்பவர் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எழுந்து அவருக்கு மரியாதை செய்து அவரை வரவேற்க வேண்டும், அவரிடம் ஆசி பெற வேண்டும், அவர் இருப்பதிலே பெரிய முனிவர் என்று சொல்கிறார்கள். இவர் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. நானும் முனிவர்தான், அவரும் முனிவர்தான், நான் ஏன் அவனை வணங்க வேண்டும், வரவேற்க வேண்டும் என்று உதாசீனப்படுத்தி பேசுகிறார். உடனடியாக நம் முனிவர் அகத்தி முனிவர் அங்கு வந்து விடுகிறார். அகத்தி முனிவர் வந்து இவரை பார்க்கும் பொழுது இவர் வேறு திசையை நோக்கி திரும்பிக் கொள்கிறார். அப்பொழுது அகத்தி முனிவர் இவரிடம் சொல்கிறார், சபை நாகரிகம் என்று ஒன்று இருக்கு, நான் முனிவர்களிலே பெரியவன், நீ என்னை வரவேற்பது உனது கடமை, நீ ஏன் என்னை வந்து வரவேற்கவில்லை, என்னிடம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்பார். நானும் முனிவர், நீயும் முனிவர், உனக்கெதற்கு நான் மரியாதை தர வேண்டும், அதெல்லாம் தர முடியாது, ஈசனை வணங்கிய கைகள் வேற எவனையும் வணங்காது என்று ஆணவமாக பேசுவார். இந்த ஆணவ பேச்சை கேட்ட அகத்தி முனிவர் அவருக்கு ஒரு சாபம் அளித்து விடுவார். மனித உடலும் கொண்டு எருமை தலையுடன் நீ மகிஷாசுரனாக ஆகிவிடு என்று ஒரு வரத்தை அளித்து விடுவார். அவனும் அதேபோல் அந்த முனிவர் மனித உடலும் கொண்டு மிருகத்தலையுடன் காட்சியளிப்பார். உடனே அவர் அங்கிருந்து இந்திரலோகத்துக்கு செல்வார். இந்திரலோகத்துக்கு சென்று அங்கே இந்திரலோகத்தில் இருக்கும் அத்தனை தேவலோகத்து தேவ ரிஷிகளையும் தேவர்களையும் அடித்து துன்புறுத்தி அந்த தேவலோகத்தை தனது கட்டுக்குள் வைத்துக் கொள்வார். அப்பொழுது அங்கு நாரத முனிவர் தோன்றி தேவர்களை காக்க என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து மகிஷாசுரனை கூப்பிட்டு, நீ இங்கு வந்து இப்படி அராஜகம் செய்வதோட இந்த சபையை நீ கைப்பற்றிக்கொள், உனக்கு தான் எதருமே கிடையாதே என்று சொல்லி அவருக்கு ஆலோசனை தருவார். அப்ப தேவர்களையும் இந்திரர்களையும் இவர் தனக்கு அடிமையாக வைத்துக்கொண்டு இந்திரலோகத்தில் அரசனாக ஆகிவிடுவார். இப்படி சில காலங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது மறுபடியும் நாரத முனிவர் அங்கு தோன்றுவார். இப்படியே நீ சென்று கொண்டிருந்தால் உனக்கு இதற்கு மேல் நீ வளர வேண்டும், இதற்கு மேல் நீ பெரிய சக்தி வாய்ந்தவனா வர வேண்டும், அதற்குண்டான யோசனையில் நீ இறங்கு என்று சொல்வார். அதற்கு நாரத முனிவரிடம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று மகிஷாசுரன் கேட்பான். அதாவது சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் செயலிழந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு மறுபடியும் ஒரு சக்தியை கொடுப்பதற்காக அங்கு ஒரு நாலு முனிவர்கள் சேர்ந்து யாகம் செய்து கொண்டு இருக்கார்கள். அந்த யாகத்தை நீ கலைத்து விடு. அப்படி நீ அந்த யாகத்தை கலைத்து விட்டால் அவர்களால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் சக்தி கொடுக்க முடியாது, அவர்களால் உனக்கு அழிவு கிடையாது, நீதான் என்று ராஜா என்று அவரிடம் சொல்லவும் உடனே நான் அழித்து வருகிறேன் என்று இங்கிருந்து மகிஷாசுரன் சென்று அந்த யாகத்தை வளர்க்க விடாமல் அங்குள்ள ரிஷிகளை அடித்து துன்புறுத்துவான். அப்பொழுது இந்திரலோகத்தில் இந்திரர்கள் நாரதரிடம் கேட்பார்கள், எதற்காக நீ இப்படி செய்தால், இவர் இப்படி இந்த யாகத்தை நிறுத்திவிட்டால் எங்களையெல்லாம் யார் காப்பது என்று கேட்கும் பொழுது அவர் நாரத முனிவர் சொல்வார், டேய், அவன் அங்கு போய் அந்த யாகத்தை நிறுத்தினால் அவர்கள் ஆதிபராசக்தியை வணங்கி ஆதிபராசக்தி வரவேண்டும் என்று அந்த யாகத்தை நடத்துகிறார்கள். இவர் அங்கு கை வைத்தால் ஆதிபராசக்தி உடனடியாக அங்கு உருவெடுத்து வந்து இவனை அழித்து விடுவார். இதற்காக தான் நான் இப்படி ஒரு யோசனை அவனிடம் சொல்லி அனுப்பித்திருக்கிறேன் என்று நாரத முனிவர் சொல்வார். இதை கேட்ட இந்திரர்களும் அப்பா எங்களை காப்பாற்றினால் போதும் என்று சந்தோஷப்படுவார்கள். அங்கு முனிவர்களை மகிஷாசுரன் தொந்தரவு செய்து அவர்களை அடித்து தும்சம் செய்தும்போது அவர்கள் அலகுரல் கேட்டு ஆதிபராசக்தியாக அன்று அன்னை தோன்றி இந்த மகிஷாசுரனை வதம் செய்து அந்த முனிவர்களை காத்து அந்த முனிவர்கள் எந்த நோக்கத்துக்காக இந்த யாகம் செய்தார்களோ அந்த நோக்கத்தை அவர் அறிந்து அவர்கள் கேட்ட வரத்தை அவர்கள் கழிது இந்திரர்களையும் தேவர்களையும் காப்பாற்றி அன்னை தோன்றியதால் அன்று ஒம்போதாவது நாள் இந்த போர் முடிந்து பத்தாவது நாள் அன்னையை வணங்கும்படி இந்த சரஸ்வதி பூஜையை கொண்டாடி அன்னையை மகிழ வைக்கிறோம். இதுதான் இந்த கதை. நன்றி, வணக்கம்.